Welcome to Tamil Pattalam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த குரூப் 2 2Aக்கான previous year questions தான். ரெகுலராக ரிவிஷன் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி polity கொஸ்டின் வந்து ரிவிஷன் பண்ணலாம். இந்திய ஆட்சியியல் unit 4ல் நம்மளுக்கு இந்திய ஆட்சியியல் 15 கேள்வி கேட்போம் அப்படி சொல்லியிருக்காங்க. அதில் அரசியலமைப்பின் முகவுரை, முக்கிய கூறுகள், ஒன்றியம், மாநிலம், அடிப்படை உரிமைகள், ஒன்றிய நிர்வாகம், உள்ளாட்சி அமைப்புகள், கூட்டாட்சி, கூட்டாட்சியினுடைய அடிப்படை தன்மைகளான மத்திய மாநில உறவுகள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம், இன்றைக்கி இதெல்லாம் previous year கொஸ்டின்ஸில் எப்படி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத ஒன்ஸ் வந்து ரிவிஷன் பண்ணிடலாம். ஏன்னா 28 உங்களுக்கு எக்ஸாம்னால இது ஒரு ரிவிஷன் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சமதர்ம மற்றும் சமய சார்பற்ற என்ற வார்த்தை இந்திய அரசியலமைப்பில் முகவுரையில் சேர்த்த சட்ட திருத்தம் 42வது சட்ட திருத்தம் 1976. சமதர்ம சமய சார்பற்ற அப்படிங்கிற வார்த்தையை முகவுரையில் சேர்த்த சட்ட திருத்தமாக பார்க்கப்படுறது 42வது சட்ட திருத்தம். கீழ்கண்ட வாக்கியங்களுள் சரியானது முகவுரை அரசியலமைப்பின் ஒரு பகுதி அப்படிங்கிறது சரி. முகவுரை திருத்தப்படலாம். நம்ம இப்போ தான் பார்த்தோம், ஒரு தடவை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, திருத்தியிருப்பாங்க. 42வது சட்ட திருத்தம் 1976 மூலமாக திருத்தியிருப்பாங்க. முகவுரையில் கூறப்பட்டிருக்கும் ஏற்பாடுகள் நீதிமன்றத்தின் மூலம் என்ன பண்ண முடியாது, செயல்படுத்த முடியாது அப்படிங்கிறத என்னது சரியானது. ஆனால் முகவுரையே மூலமும் ஆதாரமுமா அப்படின்னா அது வந்து கிடையாது. முகவுரை அரசியலமைப்பின் ஒரு பகுதி. முகவுரை திருத்தப்படலாம். முகவுரையில் கூறப்பட்டிருக்கக்கூடிய ஏற்பாடுகள் நீதிமன்றங்கள் மூலம் செயல்படுத்த முடியாது. இந்திய அரசியலமைப்பின் முகவுரை பற்றிய தவறான கூற்று எது? முகவுரை 1976 42வது சட்ட திருத்தம் மூலம் முகவுரை திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. முகவுரை அரசியலமைப்பினுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத விளக்குகிறது அப்படின்னு வரும். இது நீதிமன்றம் மூலம் என்ன பண்ண முடியாது, நடைமுறைப்படுத்த முடியாது. அரசியலமைப்பின் ஆதாரங்களை இது வந்து சுட்டி காட்டுகிறது அப்படிங்கிறது சரி. நம்மளுக்கு தவறானது கேட்டிருக்கனால இது மட்டும்தான் என்னது தவறானது. எந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் அரசியலமைப்பின் முன்னுரை அரசியலமைப்பினுடைய ஒருங்கிணைந்த பகுதி அப்படின்னு தீர்ப்பு வழங்கியது? ஒரு வழக்கு, அதில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அரசியலமைப்பினுடைய இந்திய அரசியலமைப்பின் முன்னுரை இருக்கு இல்லையா, அந்த முகவுரை, அது அரசியலமைப்போடு ஒருங்கிணைந்த பகுதி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கப்படுது. ஒருங்கிணைந்த பகுதி அப்படின்னா LIC வழக்கு 1995. நமது தேசியத்தின் அடிப்படை இந்திய ஒன்றியம், ஆனால் மாநிலங்கள் அந்த ஒன்றியத்தின் கால்கள் என்று கருத்துரைத்த ஆணையம் இது. இது சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம தேசியத்தினுடைய அடிப்படை தான் இந்திய ஒன்றியம், ஆனால் மாநிலங்கள் அந்த ஒன்றியத்தினுடைய கால்களாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாநில மறுசீரமைப்பு ஆணையம்.
மொழிவாரி அடிப்படையில் பாம்பே மாநிலம் எப்படி பிரிக்கப்பட்டது? பாம்பே எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா மகாராஷ்டிராவை குஜராத்துமா பிரிச்சிருக்காங்க. பாம்பே மாநிலம் மகாராஷ்டிரா, குஜராத். 1953ஆம் ஆண்டு மறுசீரமைப்பு ஆணையத்தினுடைய தலைவராக இருந்தவர் எப்போ? 53ல் 53ல் தலைவராக இருந்தவர் யாரு அப்படின்னா ஃபசல் அலி. எந்த அரசியலமைப்பு சாசன திருத்தம் டெல்லிக்கு சட்டசபையை பெற்றுத்தந்தது அப்படின்னா 69வது சட்ட திருத்தம். எந்த அரசியலமைப்பு சாசனம் டெல்லி சட்டசபை பெற்றுத்தந்ததுன்னா 69வது திருத்தம். இந்திய மாநிலங்கள் பற்றிய குறிப்புகளுள் சரியானது. பாம்பே குஜராத்தும் 1960இல் பிரிக்கப்பட்டது. சிக்கிம் இந்தியாவின் 22வது மாநிலம். பாம்பே குஜராத் 1960, சிக்கிம் இந்தியாவின் 22வது மாநிலம். அரசியலமைப்பு திருத்தம் கூற்று 53வது திருத்தம் அப்படிங்கிறது மிசோரம் மாநிலம் தகுதி நிலை. மிசோரம் 53 மிசோரம், 56 கோவா, 56 கோவா, 55 அருணாச்சல பிரதேசம், 55 அருணாச்சல பிரதேசம், 36 சிக்கிம், 36 சிக்கிம். எந்தெந்த சட்ட திருத்தம் மூலமாக இது வந்து சேர்த்துருக்காங்க அப்படின்னா 53 அப்படிங்கிறப்போ மிசோரம், 53னா மிசோரம், 55 அருணாச்சல பிரதேசம், 56 கோவா, 36 சிக்கிம் மாநிலம். எந்த பகுதி பிப்ரவரி 1987ஆம் ஆண்டு இந்திய யூனியனின் 23வது மாநிலமாக பிரிக்கப்பட்டது? 23வது மாநிலம் இப்போ பார்த்தோம், 22 சிக்கிம் பார்த்தோம், 23 என்ன வரும் அப்படின்னா மிசோரம். இது பிப்ரவரி 1987. ஜேவிபி கமிட்டி, ஜேவிபி குழு அப்படிங்கிறது பாருங்க, இது எதுக்காக போட்டிருப்பாங்க அப்படின்னா மொழிவாரி மாநிலங்களை பிரிக்கிறதுக்காக தான் இந்த ஜேவிபி கமிட்டி போட்டிருப்பாங்க. ஜவஹர்லால் நேரு, வல்லபாய் பட்டேல், பட்டாபி சீதாராமையா அவங்கெல்லாம் சேர்ந்து இந்த மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணியிருப்பாங்க, ஜேவிபி குழு. இந்திய அரசியலமைப்பின் 15வது சரத்தின் நோக்கம், ஆர்டிகல் 15 வந்து என்ன சொல்லுது அப்படின்னா ஜாதி, இனம், ஜாதி, பால், பிறந்த இடம் போன்றவற்றின் அடிப்படையில் எந்த குடிமகனுக்கு எதிராகவும் அரசு பாகுபாடு காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டிகல் 15 வந்து குறிப்பிடுது. அடிப்படை உரிமைகளில் சரியாக பொருத்தப்பட்டுள்ளது. அடிப்படை உரிமைகள் அடிப்படை உரிமைகள் விதிகள் பாருங்க. ஃபஸ்ட்டு சமத்துவ உரிமை. சமத்துவ உரிமை 14லேருந்து 18, சுதந்திர உரிமை 19 22, மத சுதந்திரம் 29 30, மத சுதந்திரம் 26 28, அரசியலமைப்பினுடைய கலாச்சார உரிமை அப்படின்னா தான் 29 30, சமத்துவம் 14 18, சுதந்திரம் 19 to 22, மத உரிமை அப்படிங்கிறது 26 28, கலாச்சார உரிமை 29 30. சுதந்திர உரிமை, சுதந்திரம் அப்படின்றது என்னது? 19 22 வரைக்கும் சுதந்திரம். சுரண்டலுக்கு எதிரான உரிமை 23 24 சுரண்டலுக்கு எதிரான உரிமை. சமத்துவ உரிமை அப்படின்னா 14லேருந்து 18 சமத்துவம். மத சுதந்திரம் அப்படிங்கிறது மதம் 25 28 வரைக்கும் என்ன பண்ணியிருப்பாங்க? மத சுதந்திரம் குறிப்பிட்டிருப்பாங்க. எந்த அரசியலமைப்பின் திருத்தம் மூலம் சொத்துரிமை என்பது அடிப்படை உரிமை பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டது? சட்ட உரிமையாக கொண்டு போய் வச்சுருவாங்க, அடிப்படை உரிமையிலேருந்து நீக்கியிருப்பாங்க. 1978 44வது சட்ட திருத்தம். அரசியல் அமைப்பின் விதி 19 மூலம் உத்தரவாதம் அளிக்கப்பட அடிப்படை உரிமைகள் அனைத்தும் நெருக்கடி நிலை காலத்தில் தானாகவே நிறுத்தப்படும், இடைநிறுத்தப்படும் அப்படி சொல்லிட்டாங்க. எமர்ஜென்சி இருக்கும்போது அரசியலமைப்பு விதி 19 மூலமாக என்ன பண்ணிடுவாங்க? விதி வந்து அது உரிமைகள் எல்லாமே தானாக நிப்பாட்டிடுவாங்க. அரசியல் அமைப்பின் விதி 359 கீழ் சில உரிமைகளை இடைநிறுத்த குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் உள்ளது. அது சரியானது தான். சில உரிமைகள் இந்திய குடிமகனுக்கு மட்டும்தான் பொருந்தும். சில உரிமைகள் இந்திய குடிமகனுக்கு மட்டும்தான் பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது வந்து இந்த இராணுவ பணியில் இருக்கிறவங்களுக்கு இது வந்து இந்த அடிப்படை உரிமைகள் அப்படிங்கிறது இது வராது. இராணுவத்தில் பணியாற்றுறவங்களுக்கு வராது. 19 வந்து தானாகவே நிப்பாட்டிடுவாங்க. 359 மூலமாக குடியரசுத் தலைவர் சில உரிமைகளை இடைநிறுத்தலாம். சில உரிமைகள் இந்திய குடிமக்களுக்கு மட்டும்தான் என்னது பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆட்கொணர் நீதி பேராணை. ஆட்கொணர் நீதி பேராணை ஹேப்பியஸ் கார்பஸ், ஒரு நபரை ஆஜர்படுத்துதல். செயலுறுத்தும் நீதி பேராணை, செயல் ஆணையிடுதல். நெறி உறுத்தும் நீதி பேராணை, நெறி உறுத்துறாங்க அப்படின்னா சான்றளிப்பு. தகுதி முறை உணவுவது எத்தகைய தகுதி உரிமை அப்படிங்கிறத பார்த்து தான் என்ன பண்ணுவாங்க, இந்த தகுதி முறை வினவக்கூடிய நீதி பேராணை.
இந்திய கூட்டாட்சியின் சிறப்பம்சங்கள். கூட்டாட்சி அதனுடைய சிறப்பம்சம் அதிகார பிரிவு, சுதந்திரமான நீதிமன்றம், எழுதப்பட்ட அரசியல் அமைப்பு. கூட்டாட்சியின் இயல்பு இல்லை சொல்லியிருக்காங்க. கூட்டாட்சியின் இயல்பு இல்லாதது எது எது அப்படின்னா அகில இந்திய பணிகள் வராது, அகில இந்திய பணிகள் வராது. ஒற்றை குடியுரிமை அது வராது. ஒருங்கிணைந்த நீதித்துறை அதெல்லாமே என்னது கூட்டாட்சி இயல்பு இல்லாதது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் கூட்டாட்சி இயல்பு இல்லை. இந்திய அரசியல் அமைப்பின் 12வது பகுதி, அதாவது மத்திய மாநில உறவுகளில் உள்ள ஒரு உறவை மட்டும் குறிப்பிடுக. இப்போ 11வது பகுதியிலேயே சட்டமன்ற நிர்வாக உறவுகள் வந்துடும். 12வது பகுதியில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, நிதி உறவுகள் கொடுத்துருப்பாங்க. நெருக்கடி நிலையில் இந்திய அரசியல் அமைப்பின் கூட்டாட்சியிலிருந்து ஒற்றையாட்சிக்கு மாறணும் அப்படின்னா அது இந்திய அரசியல் அமைப்பில் சட்ட திருத்தம் பண்ணணும்னு தேவை கிடையாது. அதாவது நெருக்கடி சூழலில் மாற்றணும் அப்படிங்கிறப்போ என்ன பண்ணலாம், அரசியலமைப்பில் போய் அப்போதைக்கு சட்ட திருத்தம் பண்ணணும்னு தேவையில்லை. இந்திய அரசியல் அமைப்பின் 11வது பகுதி குறிப்பிடக்கூடியது மத்திய மாநில உறவுகள். 11வது பகுதியில் தான் இருக்குது மத்திய மாநில உறவுகள். மத்திய அரசால் விதிக்கப்பட்டு வசூலிக்கப்பட்டு மாநிலங்களுக்கு ஒதுக்கக்கூடிய வளங்கள் பற்றி குறிப்பிடக்கூடியது சரத்து 269. மத்திய அரசு விதித்து வசூலித்து மாநிலங்களுக்கு ஒதுக்கக்கூடிய வளங்கள் சரத்து 269. சர்க்காரியா குழுவினுடைய பரிந்துரை தான் மத்திய மாநில உறவுகள். மத்திய மாநில உறவுகள் சர்க்காரியா குழு பரிந்துரை பண்ணியிருப்பாங்க. அதிகார பங்கீடு எந்த முறை அரசாங்கத்தின் முக்கிய அம்சம்? அதிகார பங்கீடு கூட்டாட்சி முறை அரசாங்கத்தினுடைய முக்கிய அம்சம். இந்திய கூட்டாட்சியில் எஞ்சிய அதிகாரங்கள் எல்லாமே மத்திய அரசிட்ட தான் இருக்கும். கூட்டாட்சியில் எஞ்சிய அதிகாரங்கள் எல்லாமே மத்திய அரசிடம்தான் இருக்கக்கூடியது. எவை அரசியலமைப்பு கூட்டாட்சியினுடைய குணாதிசயங்கள் அப்படின்னா குணாதிசயம் கூட்டாட்சி அப்படிங்கிறப்போ அது நெகிழாத்தன்மை உள்ள அரசியலாகவும் ஈரவை சட்டமன்றம் இருக்கக்கூடியதாகவும் இருக்குது. வீரப்ப மொய்லி தலைமையிலான ஆணையம் தொடர்புடைய விவகாரம். வீரப்ப மொய்லி நிர்வாக சீர்திருத்தம். இந்தியாவில் மத்திய மாநில அரசுகளுக்கு வங்கியாக செயல்படக்கூடியது அப்படிங்கிறது இந்திய ரிசர்வ் வங்கி. மத்திய மாநில அரசுகளுக்கிடையே இல்லாதது எது அப்படின்னா சட்டமன்றம், நிர்வாகம், நிதி உறவுகள் மட்டும்தான் என்னது மத்திய மாநில அரசுகளுக்கிடையே இருக்கக்கூடியது. ஒன்றிய அமைச்சரவை விரும்பினால் ஒரு கூட்டாட்சியை ஒற்றை ஆட்சியாக என்ன பண்ண முடியாது, மாத்திர முடியாது. மாநிலங்களின் மீது செயல்படத்தக்க பல்திறப்பட்ட அதிகாரங்கள் எல்லாமே ஒன்றிய அரசு தன்னுடைய கைவசம் வச்சிருக்கு அப்படிங்கிறது சரியானது.
தமிழ்நாடு அரசு 1969 ராஜமன்னார் தலைமையிலான மத்திய மாநில உறவுகளை ஆராய்வதற்காக ஒரு குழு அமைச்சிருப்பாங்க. இது எத்தனாவது அட்டவணையில் இருக்குது அப்படின்னா 7வது அட்டவணையில் இருக்கும். 3 பட்டியல்களை உருவாக்கி அதிகார பகிர்வு கொடுக்குறாங்க. இந்த அதிகார பகிர்வுக்கு மத்திய மாநில உறவுகளின் அச்சாணியாக உள்ளது. மத்திய அரசின் அதிகாரங்கள் தேசத்தின் எல்லை முழுவதுமே என்ன ஆகுது அப்படின்னா காணப்படுது. தமிழ்நாடு பஞ்சாயத் ராஜ் சட்டம் 2016 சிறப்பம்சம். தமிழ்நாடு பஞ்சாயத் ராஜ் சட்டம் 2016 என்ன சொல்கிறாங்கன்னா 50% இடஒதுக்கீடு பெண்களுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. 50% இடஒதுக்கீடு பெண்களுக்கு 2016 தமிழ்நாடு பஞ்சாயத் ராஜ் சட்டம். அரசியலமைப்பின் விதி 73வது அரசியலமைப்பு திருத்தச் சட்டத்தினால் எது அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டுள்ளது அப்படின்னா 243 பி பல்வந்த்ராய் மேத்தா குழுவின் அறிக்கையில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. பல்வந்த்ராய் மேத்தா குழு மூன்றடுக்கு முறை, மூன்றடுக்கு பஞ்சாயத்து, அதுதான் அது பல்வந்த்ராய் மேத்தா. கிராம சபைகளுக்கு அரசியலமைப்பின் தகுதி இதன் மூலம் வழங்கப்பட்டுள்ளது. கிராம சபைகளுக்கு அப்படின்னா பஞ்சாயத்து 73வது திருத்தம், பஞ்சாயத்து நகராட்சி 73, 74. பல்வந்த்ராய் மேத்தா குழு. பல்வந்த்ராய் மேத்தா குழு அப்படிங்கிறது ஜனநாயக அதிகார பரவலாக்கல் திட்டம், சமுதாய மேம்பாட்டு திட்டம். சமுதாய மேம்பாடு அப்படிங்கிறது வறுமை ஒழிப்பு திட்டம். GVK Rao குழு கிராமப்புற மேம்பாடு மற்றும் வறுமையும் ஒழிக்கணும், கிராமப்புற மேம்படணும் ப்ளஸ் வந்து வறுமையை ஒழிக்கிறது தான் GVK Rao குழு. ராஜீவ்காந்தி அரசாங்கம். ராஜீவ்காந்தி அரசாங்கம் அப்படிங்கிறது 64வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம், ராஜீவ்காந்தி அரசாங்கம். பல்வந்த்ராய் மேத்தா ஜனநாயக அதிகார பரவலாக்கம், சமுதாய மேம்பாடு வறுமை ஒழிப்பு. GVK Rao கிராமப்புற மேம்பாடு வறுமை ஒழிப்பு. ராஜீவ்காந்தி 64வது திருத்தச் சட்டம். இடஒதுக்கீடு அதாவது இதில் நகராட்சியில் இடஒதுக்கீடு வந்து 243 டி இடஒதுக்கீடு. உறுப்பினர்களின் தகுதி நீக்கம் வி 243 வி தகுதி நீக்கம். நகராட்சியின் அதிகாரங்கள் பொறுப்புகள். நகராட்சியினுடைய அதிகாரம் பொறுப்பு 243 டபிள்யூ. நிதிக்குழு வந்து அமைக்கிறாங்க, ஒய் வந்து அமைக்கிறாங்க. இடஒதுக்கீடு டி. உறுப்பினர்களின் தகுதி நீக்கம் வி. நகராட்சியின் அதிகாரம் மற்றும் பொறுப்பு டபிள்யூ. நிதிக்குழு ஒய்.
மூன்றடுக்கு உள்ளாட்சி அமைப்புகளின் முறையில் சேர்க்கப்படாத அமைப்பு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பஞ்சாயத்து சமிதி, கிராம பஞ்சாயத்து, ஜில்லா பரிஷத் இதெல்லாமே வரும். பஞ்சாயத்து சமிதி, கிராம பஞ்சாயத்து, ஜில்லா பரிஷத் வரும். அந்த இது மட்டும் வராது. 74வது அரசியலமைப்பு திருத்தத்தின்படி நகராட்சியில் அதிகாரமும் பொறுப்பும் இடம்பெற்றுள்ள அட்டவணை எது அப்படின்னா நகராட்சி கேட்டிருக்காங்க. 11 அப்படின்னா பஞ்சாயத்து, 12 அப்படின்னா நகராட்சி. எந்த கமிட்டி பஞ்சாயத்து ராஜ் முறையை இந்தியாவில் பரிந்துரைத்தது? இந்தியாவில் பரிந்துரை பண்ணக்கூடியது பஞ்சாயத்து ராஜ் பல்வந்த் ராய் மேத்தா. பஞ்சாயத்து ராஜ் பற்றிய சரியான வாக்கியங்களை வந்து தேர்வு செய்க. எல்எம் சிங்வி குழு. எல்எம் சிங்வி குழு பஞ்சாயத்துக்கான அமைப்புகளுக்கு அங்கீகாரம் வழங்க பரிந்துரைத்தது தான் எல்எம் சிங்வி. கிராம சபை பற்றி சொல்லக்கூடியது 243A. Panchayat Raj அமைப்புகளை ஏற்படுத்தி இரண்டாவது மாநிலம் எது அப்படின்னா ஆந்திரா. ஏற்படுத்திய ரெண்டாவது மாநிலம் ஆந்திரா. ஒவ்வொரு மாநிலமும் பஞ்சாயத்து ராஜ்க்கென்றே தனியாக ஒரு அமைச்சரவையை கொண்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சரவையை கொண்டிருக்கணும்னு சொல்லக்கூடியது அசோக் மேத்தா குழு. அசோக் மேத்தா குழு வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, பரிந்துரை பண்ணியிருப்பாங்க. பஞ்சாயத்துக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னது, எல்எம் சிங்வி. கிராம சபை 243A. Panchayat Raj அமைப்பை ஏற்படுத்திய ரெண்டாவது மாநிலமாக ஆந்திரா பார்க்கப்படுது. ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் ஒரு தனியான அமைச்சரவை கொண்டிருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது அசோக் மேத்தா குழு பரிந்துரை. அசோக் மேத்தா இரண்டடுக்கு ஊரக உள்ளாட்சி அமைப்புகள். பல்வந்த்ராய் மேத்தா மூன்றடுக்கு ஊரக உள்ளாட்சி அமைப்பு. GVK Rao மாவட்ட வளர்ச்சி ஆணையர் பதவி உருவாக்கம். காட்கில் குழு மாநில நிதி ஆணையம் அமைத்தல் தான் காட்கில் குழு. அசோக் மேத்தா இரண்டடுக்கு, பல்வந்த்ராய் மேத்தா மூன்றடுக்கு, GVK Rao மாவட்ட வளர்ச்சி ஆணையர் பதவி, காட்கில் குழு மாநில நிதி ஆணையம். முதன் முறையாக உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அரசியலமைப்பு சட்ட அங்கீகாரம் கொடுக்கப்பட வேண்டும் என வலியுறுத்திய குழு. அப்பதான் பார்த்தோம், அரசியலமைப்பு சட்ட அங்கீகாரம் உள்ளாட்சி அமைப்புக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னது வந்து எல்எம் சிங்வி குழு. சர்காரியா ஆணையம் 1983ஆம் ஆண்டு இந்த மத்திய மாநில உறவுகள் ஆராயறதுக்காக 1983ஆம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது. இதன் பரிந்துரைகள் 247 பரிந்துரைகள். இக்குழு வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா 356ஐ வந்து மிக கவனமாக சூழலில் வந்து ரொம்ப மிக கவனமாக அதை வந்து கையாளணும் அப்படி சொல்லியிருப்பாங்க. வரி விதிப்பில் உள்ள எஞ்சிய அதிகாரங்கள் எல்லாமே மத்திய அரசிட்ட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, இவங்க பரிந்துரை பண்ணியிருப்பாங்க. பாளைய வாரியம் தொடர்பான கீழ்கண்ட வாக்கியங்களுள் எது சரி? பாளையங்கள் அப்படின்னா இந்த வகை நகர்ப்புற நிர்வாகமானது நம் நாட்டை ஆண்ட ஆங்கிலேய ஆட்சியினுடைய மரபு தான் இந்த பாளையம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மத்திய பாதுகாப்பு அமைச்சகத்தினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இது இருக்குது. மத்திய பாதுகாப்பு அமைச்சகத்தோட நேரடி கட்டுப்பாட்டில் இந்த பாளைய வாரியங்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசியலமைப்பின்படி மூன்றடுக்கு கொண்ட பஞ்சாயத்து ராஜ் அமைப்பு அப்படின்னா கிராம பஞ்சாயத்து, இடைநிலை பஞ்சாயத்து, மாவட்ட பஞ்சாயத்து, 3 பஞ்சாயத்து வந்து இருக்கும். கிராம பஞ்சாயத்து, இடைநிலை பஞ்சாயத்து, மாவட்ட பஞ்சாயத்து. கீழே கொடுக்கப்பட்டுள்ள குழுக்களை கால வரிசைப்படி எழுதுங்க. ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுவாங்க, பல்வந்த்ராய் மேத்தா குழு 1957 பல்வந்த்ராய் மேத்தா குழு கொண்டு வந்திருப்பாங்க. செகண்ட் வந்து அசோக் மேத்தா 1977 அசோக் மேத்தா. GVK Rao 1985 GVK Rao. LM Singhvi 1986 LM Singhvi வந்திருப்பாங்க. இவங்க கடைசி. ஃபஸ்ட்டு பாருங்கள் பல்வந்த்ராய் மேத்தா, அடுத்து அசோக் மேத்தா, GVK Rao குழு, LM Singhvi குழு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த பஞ்சாயத்துக்காக என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த குழுக்கள் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, அமைச்சிருப்பாங்க. ரெகுலராக ரிவிஷன் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். previous year கொஷின் சார்ந்து நம்ம ரிவிஷன் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அது உங்களுக்கு எக்ஸாம் போகிற வரைக்கும் வாட்ச் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.